நமது செய்தியாளர் ஜெயிலானியிடம் கேட்கலாம். ஜெயிலானி, வணக்கம். டாரஸ் லாரி மோதிய விபத்தில் பெண் தூய்மை பணியாளர் உடல் நசுங்கி உயிரிழந்த விவகாரம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆ மோகன், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பாலவநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த வீரபெருமாள் என்பவரது மனைவி மூக்கம்மாள். இவருக்கு வயது ஐம்பது வயது என கூறப்படுகிறது. இவர் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று மதியம் பாலவநத்தம் பஜார் பகுதியில் அருப்புக்கோட்டை சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது, அதாவது சாலையின் வளைவி வளை வளைவில் அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த டாரஸ் லாரி மோதி டயருக்கு அடியில் சிக்கி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே அந்த தூய்மை பணியாளர் உயிரிழந்தார். விபத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த டாரஸ் லாரி நிற்காமல் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அருப்புக்கோட்டை நகரின் மேற்கு பகுதியில் தற்பொழுது புதிதாக புறவழிச்சாலை அமைக்கும் பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சாலை அமைக்கும் பணிகளுக்காக கிராவல் எடுத்துச் செல்லும் டாரஸ் லாரி மோதி தற்பொழுது தூய்மை பணியாளர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மூக்கம்மாள் உடலை தாலுகா காவல் நிலைய போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி. அமெரிக்கா அறிவித்துள்ள ஐம்பது சதவிகித வரி விதிப்பு.